இப்படி நம்ம சென்னை பிளேயரை வெளியே அனுப்பிட்டீங்களேப்பா, ரொம்பவே எதிர்பார்ப்புகளோடு இருந்த தீபக் சகார் அவர்களை தற்பொழுது CSK ரிலீஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஏன்னா 4 பேரை ரிட்டர்ன் பண்ண போகிறாங்க. அதில் முக்கியமான பிளேயர்ஸ் எல்லாம் இருக்கும் பொழுது தீபக் சகாரை எப்படி டீமில் வந்து ரிட்டர்ன் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒரு குழப்பத்தில் CSK இருக்காங்க. அதனால் கண்டிப்பாக இந்த டைமு CSKல தீபக் சகார் கிடையாது. ஸோ அவர் ஆக்ஷனில் போக போகிறாரு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தீபக் சகார் அவர்களை RCB தூக்க போகிறதா ஒரு தகவல் வெளியாக இருக்குது. ஸோ தீபக் சகார் வந்து ஒரு நல்ல பவுலர்ன்றதுனால, பவர் பிளேயில் நல்லா ஸ்விங் பண்ணக்கூடிய பவுலர்ன்றதுனால, ஸோ அவரை RCB எடுத்துட்டாங்கன்னா அவங்களுடைய பவுலிங் லைனப் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகும் அப்படின்றதுக்காக RCB இப்படி ஒரு முடிவில் வந்து இறங்கியிருப்பதாக ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. ஸோ இன்னும் 1-2 தினக்குள்ளே BCCI வந்து சொல்லியிருக்காங்க, ரிட்டர்னேஷன் குறித்து ஒரு அதிகாரப்பூர்வ தகவல் வந்து வெளியாக போகுது. ஒரு டீம் எத்தனை பிளேயரை ரிட்டர்ன் பண்ணலாம் அப்படின்றதுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை BCCI வெளியிட போகிறது. எல்லா அணிகளும் எதிர்பார்த்து காத்துட்ருக்காங்க. எத்தனை பேரை ரிட்டர்ன் பண்ண போகிறாங்க, எத்தனை பேரை RTM மூலியமாக எடுக்க போகிறாங்க அப்படின்றது எல்லா அணிகளிடையும் ஒரு எதிர்பார்ப்புகளை வந்து கிளப்பியிருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம CSKவில் இருக்கக்கூடிய ஒரு தரமான பவுலர் தான் தீபக் சகார் அவர்கள். ஸோ ரொம்ப காலமாகவே CSKவிற்கு விளையாடிட்டு இருக்காரு, நல்லாவே பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. பவர் பிளேயில் அவரை விட யாராலையும் விக்கெட் எடுக்க முடியாது. அந்த அளவுக்கு தரமான ஒரு பவுலரு, நல்லா ஸ்விங் பண்ணக்கூடிய பவுலர். ஸோ அவரை வந்து CSK என்ன பண்ண போகிறாங்க, ஆக்ஷனில் எடுக்க போகிறாங்களா இல்லை ரிட்டர்ன் பண்ணுறதுக்கான ஏதாச்சும் ஆப்ஷன் இருக்கா அப்படின்றது எல்லாருடைய கேள்வியாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக தீபக் சகார் அவர்கள் சென்னை அணி எடுக்காத பட்சத்தில், ஆக்ஷன்லேயும் போகாத பட்சத்தில் அவரை RCB எடுப்பதற்கான முயற்சியில் இறங்கும் என்பது அவருடைய முடிவாக இருக்குது. ஏன்னா இந்த பவுலிங் லைனப்பில் அவர் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பவுலிங் லைனப்பாக இருந்துட்டார்னா இன்னும் யூஸ்ஃபுல்லும் இருக்கும் அப்படின்றதுக்காக RCB இப்படி ஒரு முடிவில் வந்து இறங்கியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி தீபக் சகாருக்கும் மும்பை இந்தியன்ஸும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா எல்லா இடத்துலையுமே தற்பொழுது புதிய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. நிறைய பவுலர்ஸ் வந்து வெளியே போக போகிறாங்க, ஆக்ஷனில் வர போகிறாங்க. ஸோ அதனால் இந்த டைமு பவுலர்ஸ்க்கு டிமாண்ட் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்க போகுது. CSKவும் அதே தான் பண்ண போகிறாங்க. ஏன்னா CSKலும் சரியான ஒரு லைனில் ஒரு பவுலிங் லைனப் வந்து கிடையாது. அதனால் கண்டிப்பாக CSK ஒரு நல்ல பவுலிங் செட்டப்பை வந்து மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. துஷார் தேஷ்பாண்டே அவர்களை வந்து CSK என்ன பண்ண போகிறாங்க, அவரை வந்து ஆக்ஷனில் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 சீசன் வந்து நல்லாவே பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. அதனால் கண்டிப்பாக அவரை எடுக்கிறதுக்கு CSK முன் வரும். அதே மாதிரி அவரை ரிட்டர்ன் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இல்லாத பட்சத்தில், RTMலையும் எடுக்காத பட்சத்தில் அவரை ஆக்ஷனில் வந்து சென்னை கண்டிப்பாக எடுக்கும். ஸோ அதே மாதிரி தீபக் சகாருக்கும் சென்னை எடுத்துட்டாங்க அப்படின்னா ஸோ அதே லைனப் அதே டீம் அப்படியே வந்து செட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ இப்போது எல்லாருடைய எதிர்பார்ப்புகள் என்னென்னா, CSK எப்படி வந்து டீம் செட் பண்ண போகிறாங்க, எந்தெந்த பிளேயர் இருப்பாங்க, எந்தெந்த பிளேயர் வெளியே போப்பாங்க, ஸோ முக்கியமான வீரர்கள் யாராச்சும் வெளியே போகிறாங்களா அப்படின்ற மாதிரி நிறைய எதிர்பார்ப்புகள் வந்து கிளம்பியிருக்கு. ரச்சின் ரவீந்திரா வந்து முன்ன சீசன் வந்து ஆக்ஷனில் எடுத்தாங்க, ரச்சின் ரவீந்திரா வெளியே போக போகிறாரு, டேரில் மிச்சல் வந்து இவங்களாம் எதிர்பார்ப்புகளிடையே ஒரு தரமான பிளேயர்ஸ் எல்லாருமே வந்து சென்னை டீமுக்கு வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி எல்லாரும் எதிர்பார்த்த நிலையில் முன்ன சீசனில் வந்து கண்டிப்பாக சரியான பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கல. ஸோ வேர்ல்டு கப்பில் நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணதுனால IPL action 2023 ஆக்ஷனில் வந்து அதிக விலைக்கு எடுக்கப்பட்டாங்க டேரல் மிச்சல் எல்லாமே. ஸோ ரச்சின் ரவீந்திராவையும் சென்னை எடுத்தாங்க. 2024இல் ஐபிஎல்ல கண்டிப்பாக இவங்கெல்லாம் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்த நிலையில் அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸு அந்தளவுக்கு இல்லாதனால ஸோ கண்டிப்பாக இந்த டைமு CSK வந்து அவங்களுக்கு எடுக்கிறதுக்கான போகிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறோம். ஸோ கண்டிப்பாக CSKவில் பல மாற்றங்கள் இருக்க போகிறது, பல வீரர்கள் வந்து வெளியே போக போகிறாங்க. ஸோ CSKவில் எந்தெந்த பிளேயரு மீண்டும் அப்படியே அந்த லைனப்பில் அந்த ஸ்குவாடில் இருந்தால் நல்லாயிருக்கும், எந்தெந்த பிளேயர் வந்து ஸ்குவாடில் இருந்தால் அது மட்டும் போதாமல் எந்தெந்த பிளேயர்னா வெளியே இருந்து நம்ம டீமுக்கு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள்.